அனைவருக்கும் வணக்கம். Welcome to our new channel Educational Hotspot. நம்ம சேனலில் இனி வரும் நாட்களில் தொடர்ந்து TNPSC போட்டித் தேர்வுக்கு தேவையான பொது அறிவு, பொது தமிழ் மற்றும் நடப்பு நிகழ்வுகள் தொடர்பான கொள்குறி வகை வினா விடைகள் தொடர்ந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த கொள்குறி வகை வினாக்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. எந்த ஒரு கேள்வியும் ஸ்கூல் புக்ஸுக்கு வெளியிலையோ அவுட் ஆஃப் சிலபஸில் இருந்தோ எடுக்க போகிறதில்ல. Because நமக்கு நல்லாவே தெரியும், போட்டித் தேர்வுக்கு அடிப்படையே என்ன, ஸ்கூல் புக்ஸ் தான். என்ன தான் அவுட் ஆஃப் சிலபஸில் இருந்து TNPSC கேள்வி கேட்டாலும் மேக்ஸிமமாக அது ஜிகே ஆகட்டும் தமிழ் ஆகட்டும் மேக்ஸிமமாக ஒரு ஐம்பது கேள்விக்கு மேலே வெளியில் போக மாட்டாங்க. அதனால் தொடர்ந்து பள்ளி புத்தகத்தில் இருந்து மட்டும்தான் நம்ம கேள்விகள் இருக்கும். அதை பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? போட்டித் தேர்வுக்கான கண்டென்ட்ஸ் மட்டும் இல்லாமல் சமூக பிரச்சனைகள், பொது நிகழ்வுகள், நாட்டு நடப்பு, அப்புறம் இந்த சமூக விழிப்புணர்வு தொடர்பான தகவல்களும் நம்ம சேனலில் பதிவிட போகிறோம். தொடர்ந்து இந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை தருவீங்கன்னு நம்புகிறோம். அடுத்த வீடியோவிலிருந்து போட்டித் தேர்வுக்கு தேவையான கண்டென்ட்ஸ் பதிவிட போகிறோம். ஓகேங்களா? தொடர்ந்து சேனல் வாட்ச் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.